இன்னும் எத்தனை தலைமுறை ஏமாத்துவீங்க? நீட்டுக்கு ஒத்து தீர்மானம் போட்டுருவீங்க, முடிஞ்சு போச்சா? மக்கள் மன்றத்தில் நிறுத்துங்க, நிறுத்தி கேள்வி சொல்றதுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு தைரியம் இருக்கா சொல்லுங்க. சமூக நீதியை பத்தி பேசுறீங்க, என்ன சமூக நீதியை இங்க கழட்டிட்டீங்கன்னு கேட்கிறேன். அப்பா sentiment எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அண்ணன் வந்துட்டார் மிக பிரம்மாண்டமா. 2026 அடி அடி அடின்னு அடிச்சு ஓட விட போறான் இல்லையா, அன்னைக்கு தெரியும் அப்பாவா அண்ணனான்னு சொல்லிட்டு. உங்களுடைய பார்வை எதுவா இருக்கு? கண்ணாடியை மாத்துங்க, இல்லைன்னா எண்ணத்தை மாத்துங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர் ஜல்லிக்கட்டு போராளி திரு ஜலீல் அவர்கள். வணக்கம் தோழர்.
வாழ்த்துக்கள்.
திமுக பிரதான எதிரியாக செயல்படக்கூடிய கட்சிகள் அதிமுக. அவங்க டைரக்டாகவே இப்போ இல்லை, 50 ஆண்டு அரசியலில் தார்மீக எதிர்கட்சி திமுக. இப்போ நீங்களும் கை நீட்டி சொல்கிறீங்க, ஏன் நமக்கு தமிழ்நாட்டில் ஒரே அரசியலில் ஒரே எதிரி திமுக, இதில் பாஜகவும் ஒரே எதிரி திமுக.
ஆமாம்.
இப்போ ஏன் நீங்கள் 3 பேரும் பயணிக்கும் போது?
பாஜக வந்து பாசிசவாத கொள்கையை அடிப்படையாக கொண்டவர்கள். இந்த மண்ணை நேசிக்கிறாங்களா, இந்த மக்களை நேசிக்கிறாங்களா, இந்த உணவை நேசிக்கிறாங்களா, இந்த உடையை நேசிக்கிறாங்களா? முதலாளித்துவ கொள்கையோடு கொண்டு வரக்கூடியவர்கள். அவர்கள்ட்ட கம்யூனிசத்தை எதிர்பார்க்க முடியாது, புரியுதுங்களா? பிளவுவாத சக்தியை உள்ள செலுத்திக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள், மத கலவரத்தை கொண்டு வந்து பிரித்தாளும் தன்மையை துண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள். இவர்களோடு எப்படி வந்து ஒரு தமிழக வெற்றி கழகம் எப்படி கூட்டணி வைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கரெக்டாக சொன்னீங்க, சூப்பராக சொன்னீங்க. ஏன் விஜய் வந்து எதிர்த்து குரல் கொடுக்க மாட்டேன்றார் பாஜக?
யாரை எதிர்த்து? கெட் பேக் மோடின்னு கையெழுத்து போடும்போது பாஜக இன்னும் என்ன பண்ணணும்? நீங்க தான் பாசிசவாதிகள் சொல்றாரு, தமிழ்நாட்டை பார்த்து ஹேண்டில் பண்ணணும் மோடிஜின்னு சொல்றாரு.
மோடி அவர்களே அப்படின்றீங்க, முத்துவேல் கருணாநிதி அவர்களே அப்படின்னு சொல்றீங்க, வித்தியாசம் இருக்கு இல்லையா?
இது வேற என்ன பண்ணணும்? போடான்னு சொல்லணுமா? இல்லை, நான் என்ன சொல்றேன், அவரை போடான்னு சொல்லிட்டாங்க, அவரை போடா அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து என்ன இதில் என்ன கேட்குறீங்கன்னு தெரியல.
எங்க அதாவது செல்லமா டே போடான்றதுக்கும் ஏய் போடான்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
இல்லை, உங்களுடைய பார்வை எப்படி வேணா தான் இருக்கலாம். அவருக்கு ஒரு பார்வை இருக்கு இல்லையா? உங்களுக்கு வலதுகரமாக உங்களுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடியது எனக்கு எந்த பக்கமாக இருக்கும்? ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் உட்காந்துருக்கோம். உங்களுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடியது எனக்கு இடது பக்கமாக தான் இருக்கும், புரியுதுங்களா? உங்களுடைய பார்வை எதுவாக இருக்குது? கண்ணாடியை மாற்றுங்க, இல்லைன்னா எண்ணத்தை மாற்றுங்க.
டைரக்டாக கேட்குறேன், பி டீம்னு சொல்கிறாங்க.
ஏன் பிஜேபினே சொல்லுங்கன்னு சொல்கிறேன். ஏன் டேரெக்டாக இப்போ இவ்வளோ ஸ்லோவாகவே கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் பி டீம் சொல்கிறேன், பாஜகனே சொல்லுங்கன்ற. நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். திமுகவுக்கு என்ன வேலை? பாஜகன்னு சொல்லக்கூடியது யாரு? யார் சொல்லுவா? திமுக தான் சொல்லும். உண்மையான பி டீம் யாரு? அவங்க தான். இன்னைக்கு இப்போ பார்த்தீங்களா, கச்சத்தீவை மீட்க தீர்மானம். எத்தனை தலைமுறையை ஏமாற்ற போறீங்க? இன்னும் எத்தனை தலைமுறையை ஏமாற்றுவீங்க? நீட்டுக்கு ஒத்து தீர்மானம் போட்டுருவீங்க, முடிஞ்சு போச்சா? உதயநிதி எங்க போயிட்டாரு? கூப்பிட்டு கேள்வி கேளுங்களேன். எந்த நெறியாளர் கேட்கறதுக்கு? நிறுத்துங்க, மக்கள் மன்றத்தில் நிறுத்துங்க, நிறுத்தி கேள்வி சொல்றதுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு தைரியம் இருக்கா சொல்லுங்க. மக்களையும் இந்த மாணவர்களையும் ஏமாத்தினாரா? இப்போ முந்தா நாள் ஒரு தங்கச்சி செத்து போயிட்டாளா இல்லையா? என்ன சொல்ல போறாரு? கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்ணிட்டு இருந்தார்? போக வேண்டியதானே, உங்களுக்கு அதை விட வேலை இல்லையான்னு கேட்கிறேன்.
ஒரு மாணவனை 6ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவனை அடிச்சு இன்னைக்கு தலையை பொளந்து வச்சிருக்கீங்களே, அந்த தந்தை போடுறாரு மருத்துவத்துக்கு உதவி செய்யுங்கன்னு. இப்போ உங்களுக்கெல்லாம் கேவலமாகவும் வெக்கமாகவும் இல்லையா? சமூக நீதியை பத்தி பேசுறீங்க, என்ன சமூக நீதியை இங்க கழட்டிட்டீங்கன்னு கேட்கறேன். சமூக நீதி என்னத்தை பண்ணி பார்த்துட்டீங்க? பைக் ஓட்டிட்டு போனா கையை வெட்டுறான், இதான் சமூக நீதியா? குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிறான், இதான் சமூக நீதியா? உங்க பார்வை எப்படிப்பட்ட பார்வையா இருக்கு? யாருக்கான ஆட்சியா இருக்கு? வெக்கமா இல்லையா? நீங்க தொடர்ச்சியா சொல்லி கச்சத்தீவை மீட்க போறோம், இன்னும் 100 வருஷத்துக்கு சொல்லுவீங்க. உதயநிதி போய் இன்பநிதி போய் இன்பநிதி பையன் வந்து சொல்லுவான். அப்ப மக்கள் ஏமாறுறதுக்கு தயாரா இருந்தா நீங்க ஒரேடியா கவுத்திட்டு போய்கிட்டே இருக்கலாம்னு நினைச்சா எப்படி? அப்பா அப்பா sentiment எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அண்ணன் வந்துட்டாரு, மிக பிரம்மாண்டமா மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் நேசிச்சு மக்கள் பக்கம் மக்களாட்சியை கொண்டு வரணும்னு நிக்கிறார். இனி அண்ணன் தான் 2026 அடி அடி அடின்னு அடிச்சு ஓட விட போறான் இல்லையா? அன்னைக்கு தெரியும் அப்பாவா அண்ணனான்னு சொல்லிட்டு. இன்னைக்கு பாதுகாக்கிறதுக்கு தமிழக மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனா மிக பிரம்மாண்டமா வந்து நிற்கிறாரு. 2026 தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சி அமைக்கும். வரக்கூடியவர்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாரு. இங்க திமுக தான் எதிரி, பாஜக தான் எதிரின்னு பிரகடனப்படுத்திருக்கிறாரு. இந்த மாதிரி தைரியம் இருக்கக்கூடியவர் 54 வருஷம் ஆட்சி செஞ்சோன்றவங்களும் 75 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சவங்க தைரியம் இருந்தா சொல்லுங்கன்னு சொல்றோம். இதை விட வேற என்ன எதிர்பார்க்கறீங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்கும். எங்களுடைய பார்வையும் பயணமும் தளபதியினுடைய தெளிவா இருக்கு. அதனால இங்க எந்த குழப்பங்களும் இல்லை.
சமீப காலமாகவே சீமான் அவர்கள் தம்பியை வாழ்த்தி பேசுகிறாரு. ஒரு காலகட்டத்தில் தம்பியை இது பயங்கரமாக எதிர்த்தார். திடீர்னு தம்பியை வாழ்த்துறாரு. என்ன விஷயம்?
அதுக்கு முன்னாடி அதான் சொல்றேன், வாழ்த்துவாரு, தூற்றுவாரு, நிலையில்லாத மனிதன் அவர், புரியுதுங்களா?
சரி, வாழ்த்திருந்தார்.
கொண்ட கொள்கையில உறுதியா இருங்கன்னு சொல்றோம். ஒரு நேரம் பெரியாரை எடுத்துட்டு ஊர் முழுக்க சுத்துனதா அவர் தான் இல்லையா? பழனி பாபாவை பத்தி பேசுறாரு. அந்த இடத்துல மேதகு பிரபாகரனை பற்றி பேசுகிறாரு. பிரபாகரன் அவர்கள் வந்து பெரியாரை ஏற்றுக்கிட்டாருன்னு அவர் பேசின ஆடியோ இருக்குது. பிரபாகரன் ஏற்றுக்கிட்டா கூட நான் அந்த தலைவனையே பெரியார் ஏற்றுக்கிறாருன்னா தலைவனை தூக்கி போடுறதுக்கு தம்பி வந்து அண்ணனை தூக்கி போட்டுருவேன்னு சொல்லி சொல்கிறாரு. பழனி பாபா அவர்களை பற்றி பேசுகிறாரு. பழனி பாபா என்ன சொல்லியிருக்கிறார்? அம்பேத்கர் அவர்களையும் பெரியாரையும் ஒருவன் நிராகரிக்கிறான் என்றால் அவன் பின்னாடி போயிடாதீங்க இந்த கூட்டமேன்னு சொல்கிறார். என்ன அப்போ பழனி பாபா இவர் நிராகரிப்பாரா? இவர் முழுக்க முழுக்க பிஜேபியின் வசம் போயிட்டார். அது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. தனக்கான ஒரு இருப்பிடம் இங்கே இல்லை அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. 8% வாக்கு இருக்குது எனக்கு, முடிஞ்சு போச்சு. இனி வாங்க 2026 மேலே சொல்லுங்கள் எத்தனை சதவீதம் வாக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. திமுக சொல்லுங்க எத்தனை சதவீதம் வாக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ணா திமுக சொல்லுங்க எத்தனை சதவீதம் வாக்கு உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாரு கூடவும் சேர்ந்து கூட்டணி வச்சுப்பாங்களாம் பிஜேபி. என்ன எல்லாரு கூடவும் சேர்ந்து கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களுக்கு 18% ஓட்டு. அப்போ எப்படி 100க்குள்ளே தானே நம்பர் வரணும், 150க்குள்ளேயா வரும்? உனக்கு எப்படி எங்கேருந்து 18% வந்துருச்சுன்னு கேட்குறேன். ஆமாம், ரெண்டு பேரும் காரி காரி மாறி மாறி துப்பிக்கிட்டு இருந்தீங்கல்ல. அண்ணாமலை மானம் உள்ளவர் தானே, இங்கே தமிழ்நாட்டுக்காரர் தானே. அப்போ நீங்கள் என்ன பண்ணிருக்கணும்? ரோசப்பட்டு போய் 4 பேர் ராஜினாமா பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கணும்ல.
அதிமுகவோட கூட்டு வச்சு தானே சேர்ந்தீங்க. இன்னைக்கு இவர்கள் அவர்களை நக்கி பிழைப்பதும் இவர்கள் அவர்களை நக்கி பிழைப்பதும் இவர்களுக்கு ஒன்று தான். இவர்களால் ஆட்சி செய்ய முடியாது. பாஜக வரத்துக்கு இங்கே ஒரு இவர்களுக்கு மேலே ஏறி தான் சவாரி பண்ணி தான் வரணும். இவர் ஒன்று பெரிய கட்சி மாதிரி எங்களோட ஒரே எதிரி திமுக திமுக தான். என்ன பண்ணிட ரோசப்பட்டு ஒரு 2 கவுன்சிலர்ஸ் ஜெயிச்சிருக்க பார்ப்போம். எத்தனை கோடியை வேணால் செலவு பண்ணு, மக்கள் போட்டுருவான் அவனுக்கு ஓட்டு.
அண்ணாமலைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள் நன்றி தெரிவிக்கிறார். அண்ணாமலை இருக்கிறவரை திமுக வளர்ச்சி பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு. சில பேர் என்ன சொல்கிறாரு, சீமானோட தரப்பு வந்து ஸ்லீப்பர் செல் அப்படின்றாங்க. அண்ணாமலையை வந்து திமுகவோட ஸ்லீப்பர் செல்.
இங்கே பாருங்க, அவங்க இவங்கள சொல்கிற திருப்பியும் சொல்கிறான். இவர்கள் வந்து இருக்கக்கூடியவர்கள் திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பிஜேபியினுடைய அடிவரடிகளாக தான் இருக்கிறாங்க. பிரதானமாக எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவனாக தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான் இங்கே இருக்கிறார். அதில் மாற்றமே இல்லை. அதனால தான் இங்கே அங்கே அத்தனை பேரும் திருடன் அப்படின்னு சொன்னால் மாட்டிப்போன்னு சொல்லிட்டு இவன் கையை அந்த பக்கம் நீட்டிட்டான். திருடன் ஓடுறான், திருடன் ஓடுறான், திருடன் ஓடுறான்னு சொல்லிட்டு. ஏன்னா இவனை காப்பாற்றிக்கணும். இவனுக்கு அது மேலே ஓட முடியலை, துரத்திக்கிட்டு வராங்க. இவன் ஓடும்போதே திருடன் ஓடுறான்னு சொல்லிக்கிட்டே ஓடுறான். அப்போ வந்த கூட்டம் எல்லாம் அங்கே ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இவரால் அதுக்கு மேலே ஓட முடியல, நின்றுட்டார். அப்பா அங்கே தான் நிற்கிறார். புரியுதுங்களா? அண்ணன் வந்துக்கிட்டு இருக்கிறார். தமிழகத்தில் திருப்பியும் சொல்கிறோம், அத்தனை ஊழல்களையும் பாசிசங்களையும் மக்களுக்கு விரோத போக்குகளையும் மக்களுக்கு சமூக நீதியும் காக்கிறதுக்கும் மக்கள் விரோத போக்குகளையும் எதிர்க்கக்கூடிய ஒரே தலைவன் தளபதியாக மக்களை நேசிக்கக்கூடியவராக நிற்கக்கூடியவர் இவர் மட்டும்தான். அதனால மக்கள் நேசி
இதுக்கு முன்னாடி நம்ம பேசும்போதே நீங்கள் சொன்னீங்க திமுகவால் கேள்வி கேட்க முடியல, அதனால் உருவாக்கப்பட்டவங்க தான் வேல்முருகன், திருமாவளவன், வன்னியரசு போன்றவர்கள்.
இல்லை உருவாக்கப்படலை, ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க.
அழுத்தம் கொடுக்குறாங்க. நீங்களும் ஆதவ வச்சு தான் பயணிக்கிறீங்களோ? திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கவும் சரி, விசிகாவை அடிக்கிறதுக்கும் சரி, ஆதவ பயன்படுத்துறீங்களா?
இங்கே பாருங்க, அதாவது திமுகவினுடைய ஒரு அங்கம் இல்லை.
மதிமுக போல விசிகா அடிச்சிடும், அது திமுகவே செஞ்சிடும் சொல்றாரு மேடையில்.
ஏன் மதிமுக அழிக்கலையா திமுக? ஒரு நான் இனிமேற்பட்டு ஸ்டாலினை விட மிகப்பெரிய துரோகி இந்த உலகத்தில் இருக்க முடியாதுன்னு சொன்னவர் தானே வைகோ. ஆதாரம் நான் தரேன் சொன்னாரா இல்லையா? இவர்களோட திரும்பியும் போய் கூட்டணியில வைக்கிறதுக்கு தூக்கல தொங்கிடலாம்னு சொன்னாரா இல்லையா வைகோ? ஆதாரம் இருக்குல்ல, போய் நெட்ல போய் சர்ச் பண்ணுங்க, எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இன்னைக்கு என்ன சொல்றாரு? நான் இருக்கிற வரைக்கும் பாதுகாத்துப்பேன் அப்படின்றாரு. ஏன்? உங்க மகனுக்கு எம்பி சீட்டு வாங்கிட்டதுனாலயா? எப்படி?
அரசியல் நிலைப்பாடு மாறிட்டு இருக்கு.
அதாவது இப்போ திமுக வந்து அவர்களுடைய அங்கத்தினரை தான் அவர்கள் வந்து கொதிக்க விடுறாங்க. இது வந்து தவெக தான், தமிழக வெற்றி கழகத்தினுடைய அவர் வந்து அவர் பேசுகிறாரு, அவருக்கு எல்லா உரிமைகளும் இருக்குது. இவரை வச்சு தான் பண்ணணும், அவரை வச்சு தான் பண்ணணும். RS Bharathi அவர்களுடைய நிலை என்ன? திமுகவில் இருக்கக்கூடிய எல்லா வழக்குகளையும் சந்திக்கிறது தான் அவருடைய வேலை இல்லையா? அந்த மாதிரி அவர்களுக்கு எப்படி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு பொறுப்பு இருக்கோ, தமிழக வெற்றி கழகத்தில் பேசுறதுக்கு எல்லா பொறுப்பும் எல்லாருக்கும் இருக்குது. இருக்கக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்கள், வாய்ப்பு கிடைக்கக்கூடியவர்கள் வாய்ப்பு பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மேடையில் யாரெல்லாம் பேசினார்களோ அத்தனை பேரும் கடுமையாக எதிர்த்து தான் பேசியிருக்காங்க.
இல்லை, ஆதவர்ஜுனோட பயணம், அரசியலோட பயணம் வந்து பதவிகளுக்காக பல கட்சிகளை தாவிட்டு இருக்காரு. அவர் ஒரு பதவியில் இருக்கணும், அந்த இடம் இப்போ விஜய் கொடுத்துருக்காரு.
PK சேகர்பாபு எங்கேருந்து வந்தார்? சிவகுமார் எங்கேருந்து வந்தார்? இருக்கக்கூடிய பல பேர் திமுகவினுடைய அமைச்சர்கள் எங்கேருந்து வந்தாங்க? ராஜகண்ணப்பன் எங்கேருந்து வந்தார்? எல்லாரும் எங்க அவங்களுடைய நோக்கம்லாம் என்ன?
திராவிட சித்தாந்தத்தில் பயணிச்சவங்க தானே.
யாரு? இது என்ன பிஜேபி கொள்கையோட இருக்கக்கூடிய கட்சியா? என்ன கொள்கையோட இருக்கிறோம்?
நீங்களும் இப்போ திராவிடத்தை ஆதரிச்சு தான் பயணிக்கிறீங்களா?
யாருக்கு? திராவிடமும் tamil தேசியமும் இங்கே இரு கண்களா இருக்கு. சமூக நீதியை நம்மளுடைய கொள்கையா ஏற்றுக்கிட்டு பயணம் பண்ணுவோம்னு சொல்றாரு. புரியுதுங்களா? நாங்க எதையும் புறந்தள்ளலை, புரியுதுங்களா? மக்களுக்கானவராக வந்து நிற்கிறாரு. நீங்க இப்ப கேட்ட கேள்வியில திருப்பியும் சொல்றேன், இப்போ அப்போ இங்கே இருக்கலாம் அங்கே இருக்கலாம், பிஜேபியில் இருந்து இங்கே இருந்தவர்கள் பிஜேபியில் போயிருக்கிறாங்க. அப்போ உங்கள்கிட்ட என்ன நீங்கள் அவர்களை தயார் பண்ணீங்க? எப்படி பிஜேபிக்கு போகக்கூடிய மனநிலை மாறிச்சு? திமுக, காங்கிரஸ், பாஜக.
பதவி மோகம் தானே, யாரும் தானே, பதவி மோகம் தானே.
அப்போ உங்கள்கிட்ட இருக்கும்போது பதவி மோகமா? இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாரு பதவி மோகமா? PK Sekar Babu, ராஜகண்ணப்பனுக்கு பதவி மோகமா? யார் எல்லாம் இருக்கிறீங்க? செந்தில் பாலாஜி பிரதானமா இன்னைக்கு காப்பாத்தி வச்சிருக்கீங்களே, எங்க இருந்து வந்தவர்? அதே செந்தில் பாலாஜி உள்ள போனதுக்கு காரணம் யாரு? இதே திமுக தானே. நீங்க கொடுத்த கேஸ் தானே. நீங்க தானே இப்ப காப்பாத்தி கொண்டு வந்து திருப்பி அதே இடத்துல உட்கார வச்சிருக்கீங்க. இதையெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாதுன்னு சொல்றோம். இருக்கக்கூடிய இடத்துக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் இருக்கக்கூடியதான் சகோதரர் ஆதவ் அவர்களுடைய வேலையா இருக்கு. புரியுதுங்களா? இருக்கக்கூடிய கட்சியை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்ன வேலையோ மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் இப்ப சேர்க்கறதுக்கு என்ன வேலைகளோ அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய உழைப்பாக இருந்தாலும் சரி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு தூக்கம்னா என்னன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு பொதுச் செயலாளர் அவர். அப்பேற்பட்ட பணிகளை தொடர்ச்சியா மக்களுக்காக இன்னைக்கு களமாடிக்கிட்டு இருக்கிறவர்கள் இவர்கள். எங்கே எந்த பிரச்சனாலும் உடனே போங்க, கட்சிக்கு மாவட்ட செயலாளரை உடனே போய் அந்த பிரச்சனைக்கு என்னன்னு போய் பாருங்க. உடனே அங்கே ஆர்ப்பாட்டமா என்ன பிரச்சனையா அதுக்கு ஆர்ப்பாட்டமாக நடத்துங்க, இல்லை கலெக்டராக பார்த்து உடனடியாக மனு கொடுங்க, இறந்துட்டாங்களா என்ன பிரச்சனை உடனே அவங்க பக்கம் யார் பாதிக்கப்பட்டாரோ அவங்க பக்கத்தில் போய் நில்லுங்கன்னு தொடர்ச்சியாக எல்லாத்தையுமே பண்ண மக்கள் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்குறேன். நான் சாக போகிறேன், என்னை சாக அடிச்சிருவாங்கன்னு ஒரு சகோதரன் வீடியோ போட்டான், அவனை காப்பாற்றிட்டீங்களா சொல்லுங்கள். மணல் கொள்ளையை கனிம வளத்தை எதிர்த்து ஒரு சகோதரன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறானே, அதே கனிம வள லாரியை வச்சு கொள்றீங்களே, காப்பாற்றிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
தமிழக வெற்றி கழகம் ஊழலை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கு. ஆனால் தமிழக வெற்றி கழகத்திலே ஊழலாக பேசப்பொருளாக இருக்குது. மாவட்ட செயலாளர்களுக்கு 15 லட்சம் வாங்கிட்டு தான் போஸ்டிங்கே போடுறாங்க.
15 லட்ச ரூபா கொடுக்கக்கூடிய நிலைமையில உள்ளவர்கள் தான் மாவட்ட செயலாளராக இருக்கிறாராமா? ஏங்க, ஒரு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தவரும் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கிறவரும் ஆட்டோ வாங்கி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவரும் பேனர் அடித்து கொடுக்குறவரும் சின்ன சின்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவரும் இன்னைக்கு இவங்க மாவட்ட செயலாளராக இருக்காங்க. இவங்க 15 லட்ச ரூபாய் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஆட்களா? சாமானியனையும் எளியவர்களையும் இறக்கி விட்டுருக்கிறார் மாவட்ட செயலாளராக. என்ன உங்களுக்கு வாய் இருக்குன்றதுக்காக எதை வேணால் பேசுவீங்க. உங்களுடைய மாவட்ட செயலாளர் பல கோடிக்கு அதிபதியாக இருக்கான், உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் பல கோடிக்கு அதிபதியாக இருக்கான், உங்களுடைய அமைச்சர் பல கல்லூரிகள் நடத்திக்கிட்டு இருக்கிறான், குவாரியை எடுத்துக்கிட்டு இருக்கான், மணலை வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கிறான், பல தொழில்களை திரைமறைவில் பண்ணிக்கிட்டு இருக்கான், பல ஆயிரம் ஆயிரம் கோடிக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறாங்க. இவன் அன்னாட பொழப்புக்கு ஓடிக்கிட்டு இருக்கக்கூடியவனை இறக்கி விட்டுருக்கிறாரு. என்ன நீ எதிர்க்கிறதே ஒரு பண்ணையாரை தான் எதிர்த்து வேலை செய்யணும்னு இறக்கி விட்டுருக்கிறாரு. இந்த மாதிரி ஒருத்தனை காட்டுங்க. இல்லை நான் கொடுத்தேன் 15 லட்சம், அதை வாங்கிக்கிட்டாங்கன்னு ஒரு சாட்சியை நிரூபிங்க.
இப்போ மாவட்ட பொறுப்பாளர் ஆட்டோ டிரைவருக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்களா?
நிச்சயமா கோவை மாவட்டத்தில் பாபுன்ற சகோதரர் கொடுத்துருக்கிறாரு.
எந்த மாவட்டத்தில்?
ஆட்டோ வாங்கி விற்கிறவர் தான் தாமுன்னு சொல்லிட்டு திருவான்மியூரில் இருக்கிறாரு, அவருக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த இருக்கக்கூடிய சரவணன்ற சகோதரர் இந்த பேனர் அடிக்கக்கூடிய வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. எளியவர்கள் தானே இவர்கள் எல்லாம். இந்த டி நகரில் ஒரு மாவட்ட செயலாளராக அறிவிச்சிருக்கிறாங்க அப்புன்னு சொல்லிட்டு, அவர் பெரிய மிகப்பெரிய கோடீஸ்வரனா? இந்த துறைமுகத்தில் சென்னையில் ஒருத்தர் அறிவிச்சிருக்காங்க விஜய்னு, அவர் பெரிய கோடீஸ்வரரா? சொல்லுங்கள். எல்லாருக்கும் சொந்த கார் கூட இல்லாமல் எத்தனையோ பேர் இருக்காங்க. சொந்தமாக கார் கூட இல்லாமல் இருக்கக்கூடிய கட்சி தொண்டர்களினுடைய காரை பயன்படுத்திட்டு வந்து போகக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. எத்தனை 15 லட்சத்தை வாங்கிட்டாங்க, கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒரே நாளையில் இங்கே குழப்பமாயிருக்கும். யாரெல்லாம் இந்த கட்சிக்கும் இந்த மக்கள் இயக்கத்துக்கும் உழைத்தானோ உழைத்தவனுக்கு தான் அவர் பதவியை கொடுத்துருக்கிறாரு. பணம் காசு வச்சிருக்கிறவனை விரட்டி விரட்டி விட்டுருக்கிறாரு பொதுச் செயலாளர் அவர்கள்.
அதை ஒரிஜினா கூட பணம் காசு வச்சுருக்கு,
அவரோட பணத்தை கொண்டு வந்து இங்கே என்ன கொடுத்துட்டாரு?
விரட்டி அடிச்சுன்னு சொன்னீங்களே.
பதவிகளை சொல்கிற மாவட்ட செயலாளர், அதாவதுங்க எல்லாத்துக்குமே அவர் பணத்தை மட்டும் கொண்டு வந்து கொடுக்கல. அப்போ திருமாண்ணன் என்ன பணத்தை வாங்கிட்டு வச்சிருந்தாரு, திமுக என்ன பணத்தை வாங்கிட்டு வந்து வச்சிருந்தது? அடுத்த கேள்வி எழும்புதா இல்லையா? அவர் வந்து தேர்தல் வியூகத்தினுடைய ஒரு வகுப்பாளராக இருக்கிறாரு. இங்கே கட்சியில இணைஞ்சிட்டாரு, அதனால தேர்தலினுடைய வேலைகளை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாரு. அவர் அதுக்கு கொண்டு வந்து காசு கொடுத்துட்டு தான் சேரணும்னு இல்லை. அப்போ நாளைக்கு பிரசாந்த் கிஷோர் வந்து கொஞ்சம் காசு கொடுத்தா அவருக்கு ஒரு பதவி கொடுப்பாங்களா? முட்டாள்தனமான கேள்வியா இல்லையா இது? உங்களுடைய பார்வையை எந்த மாதிரி வைக்கிறீங்க நீங்கள்? இன்னைக்கு இருக்கக்கூடியவர்களில் இப்பவும் சொல்கிறோம், எளிய வீட்டு பிள்ளைகளையும் எளிய பெண்களுக்கு அதிக முக்கியத்துவமும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அனைவரையுமே உள்ளே கொண்டு வந்து மாற்றுத்திறனாளியிலேயே ஒருவருக்கு மாவட்டத்தினுடைய துணை செயலாளராக பதவி கொடுத்துருக்குறாங்க ஒரு சகோதரிக்கு. அப்படியெல்லாம் பார்த்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு கட்சி தான் தமிழக வெற்றி கழகம். அதை உள்வாங்கிக்கங்கன்னு சொல்கிறோம்.
சென்னை மாவட்ட பெருநகர பொறுப்பாளர் சரவணன் அவர்கள் பேரில் ஒரு போஸ்டர் போட்டிருக்காங்க சென்னை முழுக்க, வருங்கால முதலமைச்சர் புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த கட்சியில் வந்து பார்த்திங்கன்னா ரசிகர் மன்றமாக இருக்கும்போதும் சரி, ஏறத்தாழ 30 ஆண்டுகளை கடந்து மக்கள் இயக்கத்திலையும் சரி, இன்றைக்கி கட்சி பணிகளை கட்சியை ஆரம்பித்த பிறகும் சரி, அவருடைய பங்களிப்பு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாக அவருடைய மாவட்டத்தில் தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர் தான் சகோதரர் சரவணன் அவர்கள். ECR Saravanan சொல்லுவாங்க. அவருடைய பங்களிப்பு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர் தான். அப்போ பொதுக்குழு நடக்கக்கூடிய அன்னைக்கு போஸ்டர் ஒட்டணும் அப்படின்னு சொன்னால் பொதுக்குழு எங்கே நடக்குது அங்கே தானே ஒட்டணும். இன்னும் ஒரு ஏரியாவில் கொண்டு போய் ஒட்ட வேண்டாம்ல. அப்படி இல்லைன்னா ECRன்னு சொல்லக்கூடிய ECR பகுதியில் தானே ஒட்டணும். இல்லைன்னா தலைமை கழகத்தின் பக்கத்தில் தானே ஒட்டணும். எங்கேயோ போய் ஒரு சுடுகாட்டு பக்கத்தில் ஒட்டி வச்சுட்டு அப்போது ஒன்று திருட தெரிகிறவனுக்கு பதுக்க தெரியணும் இல்லையா? உங்களுக்கு எதுவுமே தெரியல. அப்போ திமுகவினுடைய கைக்கூலிகளாக இந்த வேலையை செஞ்சுட்டு அப்படி வந்து ஒரு போஸ்டரை எப்படி அவரால் அடிக்க முடியும்? அவருக்கு தெரியாதா அரசியல் என்ன, கட்டமைப்பு என்ன? நம்ம ஒரு மாவட்டத்தினுடைய செயலாளராக நம்மளை அறிவிச்சிருக்காங்க, நம்மளுடைய பங்கு. அவர் ராத்திரியும் பகலுமா அங்கே கடந்து பொதுக்குழுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்டவரை ஒரு விஷயத்தை
புஸ்ஸி ஆனந்த் மேலே ஒரு ஈர்ப்பில் ஒட்டி இருக்கலாம்.
அதுக்கு அப்போ தான் ஒட்டணுன்றது இல்லை, அது எப்போவோ ஒட்டியிருக்கலாம். அவர் ஒட்டக்கூடிய அத்தனை போஸ்டர்களும் முதல்ல தலைமை கழகத்தினுடைய வாசலில் தான் ஒட்டுவாங்க, அவருடைய அலுவலகத்தினுடைய வாசலில் தான் ஒட்டுவாங்க. ஈசிஆர் நெடுக்க அவருடைய போஸ்டர்களை பார்க்கலாம், அவருடைய தொகுதி முழுக்க பார்க்கலாம். அங்கே எல்லாம் ஒட்டாமல் எங்கேயோ போய் ஒட்ட வேண்டிய காரணம் என்ன? பழி வாங்குறாங்க. அதாவது வேற யாரு,
இதெல்லாம் திமுக தான் செஞ்சுருக்குன்றீங்க. அவங்களுக்கு வேற வேலை இல்லையா? விஜயே டார்கெட் பண்ணுறது ஒரு வேலையா இருக்கு.
வேற என்ன வேலை இருக்குன்னு கேட்குறேன். திமுகவுக்கு வேற என்ன வேலை இருக்கு? மக்களை காப்பாத்திட்டாங்களா? இந்த மண்ணை காப்பாத்திட்டாங்களா? மக்கள் பிரச்சனையை பேசுறாங்களா? என்ன பிரச்சனையை பேசுறீங்க? சமூக நீதியை பேசுறீங்களா? வாங்க பேசுவோம். விலைவாசி குறைச்சிட்டீங்களா?
மதவாதத்தை தமிழ்நாட்டில் வரவிடாத தடுக்கிறது திமுக தானே, வேற எந்த கட்சி செய்ய போகுது?
பெட்ரோலுக்கு கேஸும் வேற ஆமா, நீங்க தான் மதவாதியா மாறிட்டீங்களே, வேற எப்படி? இப்போ அவங்கள தடுத்து தான் அவங்க, நாங்கள் உங்க வேலையை நான் பார்க்குறேன், என் வேலையை நீங்க பாருன்னு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டீங்க. வேற என்ன? அதிமுக காலகட்டத்தில் கூட இங்கே RSS meeting நடக்கல. இன்னைக்கு நடக்குதா இல்லையா? RSS பயிற்சி முகாம் அதிமுகவுடைய காலகட்டத்தில் அடிமைன்னு சொல்லக்கூடியவங்களாம் எங்க அதிமுக பீரியட்லயே நடத்த முடியலையேங்க.
அவங்க கோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வராங்க சார். கோர்ட்ல டைரக்ஷன் வாங்கி நம்ம அவங்க அனுமதி இல்லை, டைரக்ஷன் வாங்கிட்டு வராங்க.
அதிமுக பீரியட்லயே நடத்த முடியல, அதிமுக பீரியட்ல நடத்த முடியல, அதிமுக பீரியட்ல கூட நடத்த முடியல.
இன்னைக்கு பாஜக கிட்ட அரசாங்கம், ஆளும் அரசாங்கம் பாஜக.
ஆனா உங்க பீரியட்ல நடக்குது. உங்களுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன பண்றாரு? யாரா இருந்தாலும் பார்ப்பேன், எந்த இதா இருந்தாலும் பார்ப்பேன், ரவுடித்தனமாலாம் பேசுறாரு. உங்க பள்ளியில தானே வந்து ஒருத்தன் பிரச்சாரம் பண்ணிட்டு போனா எப்படி விட்டீங்க அவனை? என்ன சமூக நீதியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க? இங்க இப்ப இருக்கக்கூடிய தொடர்ச்சியா சிறுபான்மையினர் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறானே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அதான் அவங்க வேலையை நீங்க செய்றீங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். வேற என்ன இருக்கு? சிறுபான்மையினர் மீது திமுகவுடைய கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் வசைப்பாடும் பேச்சை பேசலையா? அநாகரிகமான பேச்சை பேசலையா? உங்களுடைய முகமா அங்க கக்குறாங்க. வேற என்ன? இஸ்லாமியர்கள் எங்க பக்கம் தான், எங்க பக்கம் கனவு காண்டுகிட்டே இருங்க. அப்படியே நீங்க வீட்டில் போய் படுத்து தூங்குங்க. இருக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு ஆளக்கூடியவர்கள் இன்னைக்கு எல்லாத்தையுமே சிந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான்.
2026 தேர்தல் உங்களோட நிலைப்பாடு என்ன? உங்களோட பயணம் எப்படி இருக்கும்?
மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மக்களாட்சியை நிறுவனம்ன்றது தான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நோக்கம். சமூக நீதியை கொள்கையாக கொண்டு வரக்கூடியது தான் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய நோக்கமாகவும் இருக்குது. 2026 மிகப்பெரிய தலையங்கத்தினுடைய மாற்றமாக இருக்கும். 2026 தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சி அமைக்கும்ன்றது தான் எங்களுடைய நிலைப்பாடு.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.